Hi guys, welcome to உங்கள் Gramathu samaiyalkaran. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே வந்துக்கிறேன்னு பார்த்தா நம்ம சென்னை வந்து புரசவாக்கத்தில் நம்ம குக்கு வித்து அருள் ஜோதி ஒரு யூடியூப் சே யூடியூப் சேனல் இருக்குது பாருங்க.
அருள்.
இவங்க தான் அருள் ஜோதி. இன்னைக்கு நம்மளை வந்து கூப்பிட்டுக்கிறாங்க சாப்பாடுறதுக்கு. நம்ம வந்து இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இவங்க வீட்டில் தான் என்ன நான் சாப்பிட போகிறோம், நம்மளுக்கு என்ன ஸ்பெஷல் கொடுத்துக்கிறான்னு பார்க்கலாமா?
இன்னைக்கு அமாவாசை, அதனால வந்து
வாங்க. இன்னைக்கு அமாவாசை. இன்னைக்கு வந்து நம்ம வந்து வெளியில போய் சாப்பிட்லாம், அவங்கள இட்டுன்னு போயிட்டு நம்ம இது பண்ணலான்னு பார்த்தோம். இன்னைக்கு அவங்க வந்து டேஸ்ட் பார்க்க மாட்டாங்க, ஏன்னா ஒரு போய் இது வருவாங்க அமாவாசைக்கு. இன்னைக்கு நம்மளை வந்து அவங்க வீட்லேயே நம்மளுக்கு சாப்பாடு வந்து இன்னைக்கு ஸ்பெஷலாக பண்ணிக்கிறாங்க. என்ன நான் அமாவாசை முன்னிட்டு என்ன சாப்பாடு ஸ்பெஷலாக வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி வாங்க, என்னென்ன பாருங்க.
இந்த பாருங்க, வெடி சாதம் பாருங்க, இது ஸ்பெஷல். நம்ம அவங்களுடைய சேனல் இது, இது ஸ்பெஷல். இது பாருங்க, என்ன குழம்பு இது?
வத்த குழம்பு
வறுத்த குழம்பு. இது ஸ்பெஷலாக பண்ணுவாங்க இவங்க. இதை பாருங்க, தெரியுதா? இருங்க அப்படியே பாருங்க. இந்த பாருங்க, வறுத்த குழம்பு அருமையாக பண்ணிக்கிறாங்க.
இந்தாங்க. ஆ
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு ரசம்.
ரசம்,
ரசத்தில் வந்து இவங்க ஃபேமஸ்ஸு. இது என்னது? இது வாழைக்காய் பொடி மாஸ்.
வாழைக்காய் பொடி மாசு, பொடி மாசு
இதுவும் இதுவும் ஸ்பெஷலாக செய்வாங்க. மொத்தமே ஸ்பெஷலு. பாருங்க, வந்து கொஞ்ச நேரத்தில் இது என்ன போண்டா?
போண்டா போட்டிருக்கேன்.
போண்டா போட்டுக்கிறாங்க. ஆனியன் போண்டாவா?
ஆமாம்
ஆனியன் போண்டா பாருங்க. இவங்க சேனலை வந்து பாருங்க. அதே மாதிரி இவங்க வந்து சேனல்ல வந்து புதுசாக அந்த அந்த சத்து மாவு எல்லாமே என்ன மாவு சொல்லுங்க
ஆமாம், நான் சத்து மாவு சத்து மாவு, மிளகாத்தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாமே, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எல்லாமே, மீன் குழம்பு மசாலா எல்லாமே செய்கிறேன். நீங்கள் வேணும்னா அவர் என் நம்பர் வந்து அவருடைய லிங்க்கில் கொடுப்பாரு. நீங்கள் பார்த்துட்டு வேணுன்றவங்க ஆர்டர் செய்யுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணுறேன்.
பாருங்க. அந்த மசாலாவெல்லாம் பாருங்க. பார்த்துட்டு நாங்கள் வந்து நாங்கள் லிங்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு என் சேனலில் விட இவங்க வந்து எங்கள் சேனலில் வந்துக்கிறாங்க.
எங்கள் சேனல்ல கூட நான் வந்தது கிடையாது. ஜெய் சேனல் இல்லை, என் சொந்த சேனல்ல கூட நான் லைவாக வந்தது கிடையாது.
ஆமாம், இவங்க லைவ் பண்ணதில்லை, இப்போ நம்ம கூட தான் பண்ணிக்கிறாங்க. காரணம் கேட்டீங்கன்னா நம்ம சேனல்லே நான் லைவ் என்னுடைய நம்பர்லாம் அனுப்புகிறேன்.
ஜெயிக்கு அதுதான்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த என்னென்ன உங்களுக்கு தேவையோ எங்ககிட்ட சொல்லுங்கள். இவங்க நம்பரும் கான்டாக்டில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ சாப்பாடுக்கு போகலாம். சாப்பாடு போட போகிறாங்க, வாங்க அப்படியே. காய்ஸ், இப்போ பாருங்க, சாப்பாடு வந்து டேஸ்ட் பார்த்துடலாமா? பாருங்க, வத்த குழம்பு ரொம்ப அருமையாக இருப்பாங்க. அதான் அதான் அப்படியே சூப்பராக அப்படியே நாக்கு வந்து அப்படியே நடனம் ஆடுது. கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கலாம் பாருங்க. அப்பளம் கொஞ்சம் வச்சுக்கிறோம். இது போண்டா சுட சுட போட்டாங்க, போண்டா வச்சுட்டோம். இது வாழைக்காய் பொடி மாசம் ரொம்ப அருமையாக வச்சுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அடிச்சிடலாம்.
ம் சூப்பர். இந்த மாதிரி சாப்பாடு எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. ரொம்ப அருமையாக சாப்பிடுவோம். இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா கூட மீன்லேருந்து இறாலேருந்து மட்டனு நாட்டுக்கோழி எல்லாமே போட்டுட்டோம். இந்த மாதிரி இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்காது. ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாருங்கள், இவங்க சேனலும் பாருங்கள், பார்த்து இவங்களுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சாப்பாடு வந்து வாய் வந்து அப்படியே ருசி ருசி வந்து அப்படியே நாக்கு வந்து அப்படியே நடனம் ஆடுது. நம்ம பிரபுதேவா மாஸ்டர், லாரன்ஸ் மாஸ்டர் ஒரு பத்து டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. எப்படி எப்படி நீங்கள் புக்கு பார்த்து செய்கிறீங்களா இதெல்லாம்?
இல்லை, நானே லைவாக செய்கிறதான். மசாலா எதுவுமே நான் வெளியில் வாங்குறதில்ல. எல்லாமே என் சொந்த மசாலா தான், ஹோம்மேடு தான். எல்லாமே நான் செய்கிறது தான். எதுவும் இது பண்ணி பண்ணுறது.
என்னென்ன சேர்க்குறீங்க இதுக்கு சொந்தமாக மசாலா?
மசாலா வந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த மீன் குழம்பு மசாலா அரைச்சிட்டோம்னா மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாமே வச்சுக்கலாம். ஒரு மசாலா இருந்துச்சுன்னா எல்லாமே பண்ணலாம். மட்டன் மசாலா வாங்கினா மட்டன் மசாலாவில் எல்லாமே பண்ணலாம். சிக்கன் குழம்புலேருந்து மட்டன் குழம்புலேருந்து எல்லாமே ஃப்ரை, எல்லாமே சுக்கா பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். ஒன்றும் தான். சத்து மாவு வந்து சத்து மாவு வந்து என்கிட்ட வந்து ரொம்ப ஃபேமஸாக தான் இருக்கும்.
பாருங்க மக்களை,
எல்லாமே வந்துன்னா நாற்பத்தஞ்சு பொருள் போட்டு சத்து மாவு அரைக்கிறேன். அதில்
பாருங்க, நாற்பத்தஞ்சு பொருள் போடுறாங்களா சத்து மாவுக்கு. நாங்கள் முக்கியமாக உங்கள் நம்பர் கொடுக்குறோம்.
என் நம்பர் குக்வித் அருள் ஜோதி என் சேனலை
இவங்க குக்கு குக்கு வித்து அருள் ஜோதி சேனலை வந்து பாருங்க, லைக் பண்ணி இவங்களும் ஷேர் பண்ணுங்க. பாருங்க, உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் அவங்க நம்பர் வந்து நம்ம சேனல்லே அனுப்புகிறேன். நீங்கள் தாராளமாக அவங்கள கேட்டு நீங்கள் எப்போ வேணால் கொடுப்பாங்க. ஆர்டருன்ற பேரில் எது வேணால் செஞ்சு கொடுப்பாங்க, நல்லா தரமாக கொடுப்பாங்க.
நான் வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு தான் செய்கிறேன். மொத்தமாக ஆர்டர் எடுத்துகிட்டு ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ ஃபஸ்ட் எடுத்துகிட்டு நான் ஒண்டியே ஒரு ஆள் தான் செய்கிறேன். அதனால அந்த ஆர்டர் எடுத்துகிட்டு அந்த அந்த பேட்ச் அப்பப்போ செஞ்சு கொடுத்துறேன்.
பாருங்க, ஒரே ஆளே செய்கிறாங்க. இவங்கள பார்த்து பண்ணுறாங்க. இவங்க சேனலை பாருங்க, பார்த்துட்டு நல்லா இவங்களை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. இவங்க சேனலை தெரியும். நம்ம சேனலில் வந்து இன்னொரு நாளைக்கு இவங்களை வச்சு போடலாம்.
இவருக்கு ஜெய்க்கு வந்து ஸ்பெஷலாக வந்து என்ன நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. அது நான் செஞ்சு ஜெய் இதில் போடுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு அதான் ஜெய் சேனலில் கேளுங்க, உங்களுக்கு அடுத்து நான் என்ன செஞ்சு போடணும்னு சொல்லிட்டு ஜெய்க்கு நான் வந்து செஞ்சு நான் கொடுக்குறேன்.
என்ன கூட கேளுங்க, நம்ம சேனலே கேளுங்க கமெண்ட்ல.
நான்
நம்ம சொன்ன மாதிரி செஞ்சு தருவாங்க. அதுவும் நம்ம வீடியோவும் போடலாம். பாருங்க, சாப்பாடு அவங்க பேசினுக்கிறேன், நான் சாப்பிட்டேன். ஏன்னா ஒன்றுமே பண்ண முடியல, அவ்வளோ சுவை. இதுவரையிலும் நான் சாப்பிட்டதில்லை இந்த வறுத்த குழம்பெல்லாம் நான் சாப்பிட்டதில்லை. எப்பயாவது இந்த அறுபடை வீடு மாலை போட்டுன்னு முருகர் கோயிலுக்கு போவோம், ஐயப்பன் கோயிலுக்கு போவோம். அப்போ தென் மாவட்ட சைடு கிடைக்கும் இதெல்லாம். வேறு நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சென்னையில் வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். நம்ம மீன், சொரா புட்டு, வஞ்சிர மீன் இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். ஆனால் வந்து இன்னைக்கு அமாவாசைன்றதுனால நம்ம ஒரு ரொம்ப ஒரு அருமையான சாப்பாடு இன்னைக்கு கிடச்சிக்குது. பாருங்கள், நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. ரொம்ப டேஸ்ட் ஆகுது. பாய் பாய்.
பாய் பாய்.